சமீப காலமாக எப்படின்னாக்கா, நட்பாகட்டும் அல்லது சொந்தமாகட்டும், ஒரு கொஞ்சம் பேர் உட்காந்து பேசுகிறாங்க. அந்த கூட்டத்தில் அவங்க வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவை எடுத்துட்டு அதை வந்து நம்மளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அதை அழுத்தம் கொடுக்குறாங்க. நீங்கள் முடிவெடுத்துருக்கலாம், அது உங்களுக்கு சரியாக இருக்கலாம். அது ஏன்னா நீங்கள் மனதை ஒத்தவர்கள், அந்த விஷயம் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். ஆனால் எனக்கு சரியாக இருக்குமா? அப்போ நீங்கள் வந்து முடிவெடுக்கிற போது என்னுள் இருந்து என் சைட்லேருந்து நீங்கள் வந்து நினச்சி பார்க்கணும். நீங்கள் மட்டும் பத்து பேர் மட்டும் ஒரு சைடில் நின்றுக்கிட்டு அந்த பத்து பேர் உங்களுக்கு சாதகமான விஷயத்தை நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் எனக்கு நான் தனியாக இருக்கிறேன். என்னுடைய நிலையிலிருந்து நீங்கள் பார்க்க வேண்டும். பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அது சரியாக இருக்கும். ஆனால் நீங்கள் மட்டும் முடிவெடுத்து ப்ரெஷர் கொடுத்தா அதை வந்து ஒத்துக்கொள்ள முடியாது. அது வந்து நான் என்ன சொல்லுவேன்னா, வெரி சாரி அப்படின்னு தான் சொல்லுவேன்.